Hi friends, Ayyanar Thunai serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். கார்த்திகா வந்து விடுமா, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை இல்லை நீ பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி வந்து இதை ஏற்றுக்க முடியும், எனக்கு சேரன் மாமா தான் வேணும்னு சொல்லிட்டு கார்த்திகா பிடிவாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அப்படியாடி அந்த குடும்பத்தில் போயிட்டு உன்னால் வாழ முடியுமா சொல்லு, எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்த, உன்னுடைய குடும்பத்தில் நாங்கள் எல்லாம் இருக்கோமே, அதை பற்றி கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியானெல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அம்மா ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு சேரன் மாமா தான் வேணும், என்ன நீ அடி கொள்ளு என்னன்னாலும் பண்ணிக்கோ, ஆனா நான் கண்டிப்பா போவேன்னு சொல்லிட்டு அங்க கார்த்திகா பயங்கரமா அவங்க அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போடி போ, உனக்கு அவன் தானே முக்கியம் சொல்லிட்டு தானே நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நீ போகும்போது கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு நல்லா சொல்லிட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் ஏமா இப்படி பண்ற சொல்லு, ஏமா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஆமா பின்ன உன்னுடைய அப்பா வந்து கேள்வி கேட்பாரு, எங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க, இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருப்பாங்க, அப்படி இருக்கும்போது நீ வந்து போறேன்னு சொல்றியே, தாராளமா போடி நல்லா சொல்லிட்டு கோபமா பேசுறாங்க. இதை கேட்டதும் கார்த்திகா வந்து கதறி அழுதுகிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல வந்து கார்த்திகா வந்து இருக்காங்க. அடுத்ததா வந்து இப்ப சேரனை சோழன் எல்லாரையும் காட்டுறாங்க. சேரன் சோழன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கார்த்திகா வர்றதே இல்லை. உடனே கோவில் குருக்கள் வந்து இங்க பாருங்க, நிறைய இடத்த முதல்ல கோயிலோட நடைய சாத்தணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து தாலியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து அங்கிருந்து போங்கன்னு சொல்லி அனுப்பினதோ உடனே இதை எல்லாம் நினைச்சு பார்த்து அண்ணன் எல்லாமே என்னாலதான், நான் வந்து உங்களை கம்பல் பண்ணி வர சொன்னதுனால தானே நீங்க வந்தீங்க, கடைசியில இப்படி கார்த்திகா பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்றாங்க. உடனே சோழன் நீங்க எதுக்காக மன்னிப்பு கேக்குறீங்க, கார்த்திகா இப்படிதான் நம்ம எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அவ உட்காந்துட்டு இருப்பா, அவ அப்படிப்பட்ட ஆளுதான் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ ரொம்பவே வருத்தப்படுறாங்க. கார்த்திகா இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க. இப்ப கோவில் நடியை சாத்திட்டு அங்கிருந்து ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.